நெல், அரிசி, கோதுமை இதெல்லாம் வந்து சண்டையிடுவதற்காகவே கண்டுபிடிக்கப்பட்ட உணவு. உப்பு போட்டு சமைச்சு நம்ம மாமிசம் இதெல்லாம் சாப்பிட்றோம்ல, எதுக்காக சாப்பிட்றோன்னா சண்டை போடுறதுக்காக தான் சாப்பிட்றோம். ஆரோக்கியமாக வாழ்வதற்காக நம்ம சாப்பிடல. ஏன்னா மனித வாழ்க்கையை வந்து போர், சண்டைகள், இப்போ இதெல்லாம் நிரம்பின ஒரு உலகமாக மாறும்போது நீ உயிரோட வாழ்கிறது தான் இங்கே முக்கியமாக இருக்குது. ஆரோக்கியமாக வாழ்கிறது முக்கியம் இல்லை. ஆரோக்கியமாக வாழணுன்னா காய்கறிகளை பச்சையாக சாப்பிடணும், உப்பு சேர்க்காம பச்சையாக சாப்பிடணும். காய்கறிகள், கீரைகள், கிழங்குகளை பச்சையாக சாப்பிடணும். இதுதான் ஆரோக்கியமாக நோய் இல்லாமல் வாழ்வதற்கான உணவு முறை. ஆனால் இந்த உணவுகளை சாப்பிட்டு விட்டு நீ சண்டை போட முடியாது. உன்னை ஒருத்தன் வந்து கொல்ல வரான் அப்படின்னா நீ வந்து ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுவியா, இல்லை உன்னை பாதுகாப்பதற்கு ஏற்ற அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற அரிசி உணவுகளை சாப்பிடுவியா? அரிசி, கோதுமை, திணை, கேழ்வரகு, மாமிசம், மீன், முட்டை இந்த மாதிரி சாப்பிட்டாதான் உன்னை கொல்ல வருகிறவர்களிடமிருந்து நீ உன்னை பாதுகாக்க முடியும். மனிதர்கள் தான் உன்னை கொல்ல வர்றாங்க, போரிட வர்றாங்க. அப்போ சண்டை போட்டு உன்னை வந்து அடிமைப்படுத்துறதுக்காக வர்றாங்க, அவமானப்படுத்த வர்றாங்க. அப்படி இருக்கும்போது நீ உனக்கு ஆரோக்கியமாக வாழ்வதெல்லாம் உனக்கு வந்து இங்கே வந்து முக்கியம் கிடையாது. உயிரோடு வாழ்வது, மானத்தோடு வாழ்வது, சுதந்திரமாக வாழ்வது, அதுதான் அங்கே முக்கியம். அதுக்கு தான் என்ன பண்ணுறாங்க, அரிசி, கேழ்வரகு, கோதுமை உணவுகளை சாப்பிட்றாங்க. மாமிசம், மீன், முட்டை உப்பு போட்டு சமைச்சு நாம் என்ன சாப்பிட்றோம்? சண்டை போடுவதற்கான உணவை தான் சமைக்கிறோம். ஒவ்வொரு வீட்லேயும் நம்ம சண்டை போடுறதுக்கான உணவை தான் நாம் சமைத்து கொண்டு இருக்கிறோம். சண்டை இல்லாத ஒரு உலகம் இருக்குல்ல. இப்போ வந்து இன்றைக்கி வந்து யாரும் யாரோடையும் சண்டை போடாமல் பிறர் ஒரு அன்பு செலுத்துகிற ஒரு உலகம் வரும்போது தான் ஆரோக்கியமாக நம்மளால் வாழ முடியும். இன்றைக்கி நம்ம உணர்ந்துட்டோம், சண்டை போடக்கூடாது, சாதியெல்லாம் பார்க்குறது கிடையாது, இவன் எந்த சாதின்லாம் பார்க்குறது கிடையாது. இன்றைக்கி ஒரு நாடு இன்னொரு நாடு கூட போரிடுறது கிடையாது. எல்லாம் சுற்றுலா பயணிகள் இங்கேருந்து அங்கே போகிறாங்க, அங்கேருந்து இங்கே வர்றாங்க. இன்றைக்கி அன்பு செலுத்துகிற ஒரு உலகம் வரப்போகுது இனிமே. அப்போ தான் வந்து எல்லாருமே யாரிடமிருந்து நமக்கு எந்த வித அச்சுறுத்தலும் இல்லை, யாரும் நம்மக்கிட்ட போரிட வரமாட்டாங்க, நம்மளை யாரும் சண்டை போட்டு அடிமைப்படுத்துறதுக்கு வரமாட்டாங்க அப்படின்னு ஒரு ஒரு சூழ்நிலை நிலவும் பாருங்கள். அன்பு செலுத்துகிற ஒரு சூழ்நிலை இந்த உலகம் முழுக்க நிலவும். அப்போ தான் நம்ம ஆரோக்கியமாக வாழ்வதற்கான அந்த பச்சை காய்கறிகள் நமக்கு எப்போவுமே தயாராக இருக்குது. பச்சை காய்கறிகள், இலைகள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள், அந்த உணவுகளை பச்சையாக சாப்பிடணும். பச்சையாக சாப்பிட்டா தான் நோய் இல்லாமல் வாழ முடியும். ஆனால் பச்சையாக சாப்பிட்டா கண்டிப்பாக சண்டை போடுறதுக்கான வலிமை அதுலேருந்து கிடைக்காது. சண்டையிடாத ஒரு உலகம் வரும் பாருங்க, அப்போ தான் ஆரோக்கியமாக நம்மளால் வாழ முடியும். இப்போ வந்து நம்ம சண்டை போடணும். சண்டை போட்டால் தான் நீ உயிர் வாழ முடியும். உயிர் வாழ்ந்தால் தானே நீ ஆரோக்கியமாக வாழ்வதா இல்லையாங்கிற பற்றி யோசிக்க முடியும். உயிர் வாழ்வதற்கே இங்கே உத்தரவாதம் இல்லை, நீ எப்படி ஆரோக்கியமாக வாழ்வதை பற்றி கனவு காண முடியும்? போர்க்களத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற. அப்படி இருக்கும்போது நீ ஆரோக்கியமாக வாழ்வதை பற்றி உனக்கு கனவு இருக்க முடியாது. உயிரோடு வாழ முடியுமா, நம்ம உயிரோட திரும்புவோமா, நாளைக்கு உயிரோடு இருப்போமா அப்படிங்கிற அந்த அந்த சிந்தனையில் நம்மளை நாம பாதுகாத்துக்கணும். இல்லைன்னா நம்மளை எதிரி நாட்டு வீரர்கள் கொன்றுவாங்க. எதிரிகள் வந்து அந்த காலத்தில் பக்கத்து தெருவில் கூட இருந்தாங்க. அடுத்த சாதி, இன்னொரு சாதியினர் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு சாதியினரை அடக்குவதற்கும் ஒடுக்குவதற்கும் தயாராக இருந்தாங்க. அப்போ அவங்ககிட்ட இருந்து தப்பிக்கணும். தப்பிச்சு நம்ம மானத்தோட வாழணும், சுதந்திரமாக வாழணும், அடிமையாக வாழ்ந்துடக்கூடாது.
அப்படிங்கிறதுக்காக தான் அதற்கு வலிமை, அதற்கு உதவி செய்கிற உணவை தான் நாம் சாப்பிட்டோம், சமைச்சோம். அதுதான் அந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமைலாம் மாமிசம், மீன், முட்டை, உப்பு போட்டு சமைச்சு மசாலாலாம் போட்டு சமைக்கிறோம்ல, இது உயிர் வாழ்வதற்கான உணவு. ஆனால் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு இது உதவாது. சண்டையிடுவதற்கான, சண்டையிட்டு நம்மை பாதுகாத்து நாம் உயிர் வாழ்வதற்கான உணவு தான் அந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை. அதனால நோய் வருது. நோய் வந்தால் பரவாயில்ல, நோய் இந்த சண்டையிடுவதற்கான இந்த உணவை சாப்பிட்டு எனக்கு நோய் வந்தால் பரவாயில்லை. ஆனால் என்னால் சண்டையிட தெரியாமல் நான் வந்து ஆரோக்கியமாக வாழ்வதுதான் எனது இலக்கு என்று நான் இருந்தேனால், நான் வந்து பச்சை காய்கறிகளை சாப்பிட்டால் என்னை எதிர்த்து போர் வீரர்கள் வர்றான் பாரு, எதிர் நாட்டுக்காரன், அவன் வந்து என்னை ஈஸியாக அடிமைப்படுத்திடுவான். அவன் கூட என்னால் சண்டை போட முடியாது. அவன் என்னை ஈஸியாக சாகடிச்சிருவான். அல்லது சாகடிக்கலனாலும் பரவாயில்ல, என்னை அடிமைப்படுத்திடுவான். அவங்க கூட சண்டை போட முடியாது என்னால். அதனால் மானத்தோடு வாழணும், உயிரோடு வாழணும், அதுதான் முக்கியம். அப்படிங்கிறக்காக தான் நம்ம அந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை நம்ம சமைச்சு உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றதெல்லாம் சண்டையிடுவதற்காகத்தான். சண்டையிட்டு நாம் உயிர் வாழ்வதற்கான உத்தரவாதத்தை பெறுவதற்காக தான். என்றைக்கு இந்த உலகத்தில் அன்பு பாசம்லாம் நிறைஞ்சு நிற்குதோ, யாரும் மற்றவங்க மனுஷங்களால் நம்மளுக்கு எந்த வித தொந்தரவும் வராது அப்படிங்கிற நினப்பு எப்போ வருதோ அப்போ தான் நம்ம ஆரோக்கியமாக வாழ்வதற்கு நாம் வந்து தொடங்க ஆரம்பிப்போம். அந்த உணவுகள் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு அப்போ நமக்கு வந்து மாமிசம்லாம் தேவையில்லை. அது வந்து மாமிசம் ஆரோக்கியங்கிறது மாமிசம், அரிசி, கேழ்வரகு, கோதுமைலாம் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு உதவி செய்யாது. ஆரோக்கியமாக வாழணும்னா அதுக்கு பச்சை காய்கறிகள் தான் நமக்கு உதவி செய்யும். ஆரோக்கியமாக வாழ்வதற்கு நமக்கு பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிட வேண்டும். அப்போ உப்பெல்லாம் சேர்க்கக்கூடாது, மசாலா சேர்க்கக்கூடாது. மசாலா எல்லாமே மருந்து, மருந்துகளை சாப்பிடக்கூடாது. இப்போ நம்ம சாப்பிட்றது சண்டையிடுவதற்கான ஊக்கத்தை தருகிற மருந்து தான். சண்டையிடுவதற்கு, சண்டையிட்டு நம்மை பாதுகாத்து உயிரோடு வாழ்வதற்கு தேவையான ஒரு ஊக்கத்தை, நம்பிக்கையை தரக்கூடிய மருந்தை தான் நாம் வீட்டுக்கு வீடு சமைத்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம்.